இப்படி பண்ணி வந்த இசைக்கு வந்து அங்கீகாரம் எப்படி கிடச்சிது அப்படின்னு சொல்லி சொன்னால், நாடகம் போடுவாங்க. நாடகங்கள் தான் அந்த ஒவ்வொரு கலைஞனுக்கும் ஆரம்ப காலங்களில் நாடகத்தில் நடிப்பு தான் பெரிய ஒரு விஷயம். அதுதான் அந்த கூச்சம் போகும் பல பேர் முன்னால். அந்த காலத்து நடிகர்கள்லாம் உங்களுக்கு தெரியும், நாடகத்துலேருந்து வந்தவங்க தான். டிஆர் மகாலிங்கம், பி சின்னப்பா, எத்தனை பேர் இடத்துல பாகவதர் எல்லாத்தையும் எடுத்திங்கன்னா ட்ராமாஸ்லேருந்து வந்தவங்க தான். சிவாஜி அப்பா, அப்புறம் மக்கள் திலகம் எம்ஜிஆர், எல்லாமே ட்ராமா லைன்லேருந்து வந்தவங்க தான். அப்போ ஆரம்பத்தில் உங்கள் கலையை வளர்க்கணுன்னா ட்ராமான்னு ஒன்று தேவைப்படும். அந்த ட்ராமாக்களில் வந்து நாங்கள் வந்து எங்கள் ஊரில் நடந்த திருவிழாக்களில் எங்கள் அண்ணா பாவல் வரதராஜன் அவங்க தான் ட்ராமா போடுவாங்க. இரு கொலைகள், பாட்டாளியின் குரல், இந்த மாதிரி பல நாடகங்கள் போடுவாங்க. அந்த நாடகங்களுக்கு வாசித்த அனுபவங்கள், அந்த இசைக்கு கைதட்டிய அனுபவங்கள்லாம் நிறைய உண்டு. அந்த நேரத்தில் வந்து பாரதி ராஜா எங்களுக்கு பழக்கமானார். அவர் வந்து அவர் முகத்தை நல்லா பார்த்துருப்பீங்க. அவர் தான் அந்த எங்கள் பக்கத்தில் ஹீரோ. நாடகங்களுக்கு அவர் தான் ஹீரோ. காமெடியாக இருக்கும். அவருடைய உருவத்துக்கும் அவர் வந்து வச்சுட்டு ஒரு வில்லன் மாதிரி உருவம், ஆனால் கதாநாயகனாக நடிச்சிட்டு இருப்பார். அவர் நடித்து பெரிய சிவாஜி மாதிரி வரணும்னு ஆசை. அதனால் வந்து அவர் நடிகராக மாறும்போது நாங்கள் இசையமைப்பாளராக அங்கே இருந்த காரணத்தால் அது மாதிரி ஒரு டுயட் வருதுன்னு சொன்னால் என்ன பண்ணார், மாசிலா நிலவேனும் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதேன்னு பாடிட்டு அவங்க அந்த அவங்க ரெண்டு பேரும் தொடாமல் நடிக்கணும் அந்த நடிகையும் அவங்க. அதுக்கு பின்னால் இந்த பாடலெல்லாம் பாடுவது வழக்கமாக இருந்தது. ஆனால் வந்து நானும் அண்ணன் இளையராஜாவும் சொல்லி, ஏன்ப்பா நம்மளாம் நிறைய சாங்கு இப்போ எடுத்து வச்சுருக்கோமே, நாமளாக சுயமாக சிந்திச்சு வச்சுருக்கோமே, இதெல்லாம் நாடகத்துக்கு போடலாமேன்னு சொல்லிட்டு நாடகத்துக்கு போட்ட பாடலில் ஒரு பாட்டு என்னென்னா, வெண்ணிலவின் காவலிலே கங்கை நதி ஓடும், கங்கை நதி ஓரத்திலே கண்ணன் மனம் வாடும், காவியத்து பெயரழகி, இந்த மாதிரி ஒரு சாங். இது வந்து ஃபஸ்ட்டு, இது எப்படின்னா என்னுடைய 13 14 வயசில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அப்போது அதுக்கு வரவேற்பு கிடைச்சது. அவர் வந்து ஃபுட் பாலிஷ் போடக்கூடிய ஒரு செருப்பு தொழிலாளியாக நடிப்பார். அதுக்கு ஒரு பாட்டு போட்டேன், செருப்பப்பா இது செருப்பு, சுறுசுறுப்பப்பா எனக்கு இருப்பு, வீதியில் நடந்து தூசி படிஞ்சா போட்டுக்க பாலிஸ் இருக்கு இருக்கு இருக்குன்னு ஒரு பாட்டு. அவர் அதை போட்டுட்டே மற்றவங்க வருவாங்க. அப்படி இப்படி ஒரு ஏன்னா அப்படி உற்பத்தி பண்ணதுக்கு கிடைச்ச வரவேற்பு, அப்போ நம்ம சொந்தமாக இசையமைப்பதற்கும் இவ்வளோ பாராட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி வந்ததன் காரணமாக நம்ம இருக்க வேண்டிய களம், அதாவது நம்ம தேடி அடைய வேண்டியது இன்னும் மேலே வரணும்னா எங்கே போகணும்னு நினச்சா சென்னை. சென்னையில் தான் வந்து தமிழ் படம், தெலுங்கு படம், கன்னடம், மலையாளம் எல்லாம் சேர்ந்து 4 மொழியும் ஒன்றாக இங்கே தான் ஷூட்டிங் நடக்கும். ஒரே டெக்னீஷியன்ஸ் தான். இப்போ நான் ஒரு கிட்டாரிஸ்டாக அது அப்புறம் வரேன்.
வந்தால் மொத்தமாக எல்லா லாங்குவேஜும் நடக்கிறனால நிறைய மியூசிஷியன்ஸும் நிறைய பேர் ஒர்க்குக்கும் இங்கே தான் தேவைப்படும். இப்போ கேரளாவுக்கு போகிறதுக்கு, இப்போ கேரளா படங்கள்லாம் அங்கே போயிடுச்சு, கன்னட படமெல்லாம் அங்கே போயிடுச்சு, தெலுங்கு படமெல்லாம் அங்கே போயிடுச்சு. ஒன்றாக இருந்த காரணத்தால் நிறைய ஒர்க்கர்ஸ் தேவைப்பட்ட காரணத்தால் நாங்கள் சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்துட்டு கஷ்டப்பட்டு மியூசிக் கற்றுக்கிட்டு ஒரு சாதாரண மியூசிஷியனாக, அதாவது ஒரு கிட்டாரிஸ்ட்டாக, நான்லாம் வந்து நிறைய மியூசிக் டைரக்டர்ஸுக்கு கிட்டாரிஸ்ட்டாக வேலை செஞ்சுருக்கேன். தமிழில் குன்னக்குடி வைத்தியநாதன், we Kumar sir, Dakshinamoorthy சுவாமிகள், மலையாளத்தில் அத்தனை மியூசிக் டைரக்டர்ஸும் ஜி தேவராஜ் மாஸ்டர். அப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் யாருன்னு சொன்னால், எங்களுடைய திறமையை கண்டு அங்கீகாரம் பண்ணியவர் ஏஆர் ரஹ்மானோட அப்பா, அவர் சேகர், ஆர்கே சேகர்னு சொல்லி. அவர் தான் எல்லா தெலுங்கு மலையாள மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாத்துக்குமே அவர் தான் அசிஸ்டன்ட் மியூசிக் டைரக்டர். அவங்க சாங் கம்போஸ் பண்ணாங்க, இவர் தான் பேக்ரவுண்ட்லாம் போட்டு பண்ணி இது பண்ணார். அப்போ அந்த குழந்தை பிறந்திருக்கு. அது ரொம்ப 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 அருமையான விஷயம். ஏன்னா அவர் எங்களை விரும்புவார், நல்ல சின்சியரான ஒர்க்கில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவும் கிட்டார் வாசிப்பார், அவர் லீட் கிட்டார் வாசிப்பார், நான் ரிதம் கிட்டார் வாசிப்பேன். அதுக்கப்புறம் காம்போ ஆர்கன் கண்டுபிடிச்ச காலத்தில் இளையராஜா காம்போ ஆர்கன் வாசிப்பார், நான் கிட்டார் வாசிப்பேன். இப்படி தான் எங்களுடைய பயணம் இசை கலைஞர்களாக உருவாச்சு. அதே நேரத்தில் எங்களுக்குள் இருந்த சுய சிந்தனைகளும் பாடல்களாக வெளிப்பட்டது. அதாவது நான் ஒரு பாட்டு எழுதி, மச்சானை பார்த்தீங்களா மலை வாழை தோப்புக்குள்ளே மதியான நேரம் மாந்தோப்பு ஓரம் வர்றாரா காணலையே என் மச்சானை காணலையேன்னு ஒரு பாட்டு நான் எழுதி கொடுத்தேன். எங்கள் அண்ணன்ட்ட ஒரு மலேசியா நாடகத்துக்காக அது மியூசிக் பண்ணுறோம். அதே டியூன் தான், மச்சானை பார்த்தீங்களா மதியான நேரத்தில் மதியான நேரம் மாந்தோப்பு ஓரம் வந்தாரா காணலையே அவர் வந்தாரா காணலையேன்னு அவர் மச்சான் பாடுவார். என் அத்த மகரத்தினமே ஆசையுள்ள பூங்கொழிலே நான் பார்த்தாலும் தீரலையே உன்னை பார்க்காம போறலையே ஓராறு மாதம் நான் கொண்ட நேசம், இப்படி வரும். இந்த பாடல் எங்களுக்கு ஆதாரமாக கிடச்சிது. இப்படி நிறைய பாட்டு நாங்கள் டியூன் கம்போஸ் பண்ணி எழுதி வச்சிருந்த காரணத்தால் அவைகளை எல்லாம் எங்கேயாவது வாட்சி காட்டி சந்தர்ப்பம் கேட்கலாம் அப்படின்ற போது கதாசிரியராக இன்றைக்கி வாழ்க்கை வரலாறு மாதிரி எடுத்துகிட்டு இருக்கீங்க நீங்கள். ஆர் செல்வராஜ் அவங்க வந்து எங்கள் கிராமத்திலிருந்தே எங்களுக்கு பழக்கமான ஒரு அருமைக்குரிய சகோதரர். அவர் வந்து சென்னைக்கு வந்துட்டு பஞ்ச அருணாசலம் அவங்கள்ட்ட வந்து உதவியாளராக வேலைக்கு சேர்ந்தார். அவர் பஞ்ச அருணாசலம் சொன்னார், அதாவது இந்த மாதிரி பாவலர் பிரதர்ஸ் அப்போ எங்களுடைய பேர் வந்து நாடகங்களுக்கெல்லாம் நிறையா வாசிச்சிருக்கோம் சென்னையில். சொல்லத்தான் நினைக்கிறேன், காகித ஓடம், அப்புறமேலே சிவகுமார் நடித்தது இரண்டு மனம், இந்த மாதிரி பல நாடகங்கள் நாங்கள் மியூசிக்காக வாசிச்சிருக்கோம். அதான் பாவலர் பிரதர்ஸ் அப்படிங்கிற பேரில். அப்போ இந்த படங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கும்போது செல்வராஜ் அவர்களால், ஆர் செல்வராஜ் அவர்களால் பஞ்ச அருணாசலம் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அதில் வந்து இளையராஜா அவங்க வந்து எல்லா பாட்டையும் அங்கே வாட்சி காட்டின காரணத்தால் ராஜா என்றிருந்த அந்த ராஜாவை இளையராஜா என்று மாற்றினார். போல பாவலர் பிரதர்ஸ் அப்படிங்கிற பேரில் தான் ஒரு படமே பண்ணோம். அது பல பேருக்கு தெரியுமோ தெரியாது, நிஜமாக தெரியாது.
இசை பாவலர் பிரதர்ஸ் அப்படின்னு போட்டு படத்தினுடைய பெயர் தீபம், கம்பெனியோட பேர் வந்து அமிர்தம் மூவிஸு. நடராஜன் அப்படின்ற ஒருத்தர் ப்ரொடியூசர். முதல்ல இளையராஜா தலையில் எழுதப்பட்ட பாட்டு 1 2 3 4னா பாடக்கூடிய பாட்டு என்னுடைய பாட்டாக அமைஞ்சு போச்சு. நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி அன்னக்கிளி வெளியே வந்தாலும் முதன் முதல்ல பாவலர் பிரதர்ஸ் அப்படிங்கிற பேரில் இசையமைக்க தொடங்கிய போது டிஎம் சவுந்தரராஜன் அவங்க பாடி வாசு ஸ்டுடியோவில் ரெக்கார்ட் பண்ண பாட்டு, இப்போ பட்ட பாட்டு. அந்த வாசு ஸ்டுடியோ இப்படிலாம் ஃபுல்லாக ஃப்ளாட்ஸாக இருக்குது. அதில் ரெக்கார்ட் பண்ணப்பட்ட பாட்டு சித்தங்கள் தெளிவடைய சித்தங்கள் தெளிவடைய சிவனருளை நாடு, நேருவதும் சேருவதும் சிவனவனின் வீடுன்னு ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. அந்த படம் தடைபட்டு போச்சு. அந்த படத்தில் நடித்தவங்க வந்து ஜெமினி கணேசன் அவர்களும் பத்மினி அவர்களும் நடித்தாங்க. டிஆர் ரகுநாத் அவங்க வந்து டைரக்ட் பண்ணார், பெரிய டைரக்டர், மாபெரும் டைரக்டர். பிஎஸ் ராமையா அவங்க கதைவசனம் எழுதினாங்க. அவங்க நான் எழுதின இந்த பாட்டை பார்த்து எப்படி இத்தனோண்டு பையன் இவ்வளோ ஞானமுள்ள பாட்டு எழுதியிருக்கான் அப்படின்னு சொல்லி வந்தது. ஞானமுள்ள பாட்டுனா ஏதோ தெய்வம் கொடுக்குற கருணை தான்.